வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பிரச்சனைக்கு பெயர் போன ஒரு நடிகை, ஒரு பாடகி, அல்லது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, உண்மைகளை போட்டு உடைக்கக்கூடிய ஒரு நடிகை, ஒரு பாடகி. பெயர் சுசித்ரா. தன்னுடைய ஒரு பேச்சு வெளிப்பட்டாலே போதும், மிகப்பெரிய ஒரு பிரபல்யத்தை அடைந்து விடக்கூடிய ஒரு பாடகி, நடிகை சுசித்ரா அப்படிங்கிறது பலருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த கொக்கைன் பயன்படுத்திய விஷயத்தில் கூட பலவிதமான உண்மைகளை இன்றைக்கி போட்டு உடைச்சிருக்கார் நடிகர் ஸ்ரீகாந்த். மற்றபடி நடிகர் கிருஷ்ணா மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் தமிழ் சினிமாவில் இருக்கிறாங்க அப்படின்னு போட்டு பயங்கரமான ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையெல்லாம் இன்றைக்கி உடைக்கிறார். அதையும் சொல்லிடுறார், எனக்கு கூட அது பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல், ஒரு வாய்ப்புகள் வந்தது, நான் பயன்படுத்தவில்லை, தப்பிவிட்டேன். அதாவது ஒரு கிராம் கலப்படம் கலந்த கொக்கைன் 12,000 கலப்படம், அதை வாங்கக்கூடிய ஒரு தருணம் எனக்கு ஏற்பட்டது. அதே நேரத்தில் ஒரிஜினல் கொக்கைன் ஒரு கிராம் 65,000 அட்டேங்கப்பா. இதற்கெல்லாம் எனக்கு சந்தர்ப்பம் வந்தது, ஆனால் அவைகளெல்லாம் நான் தட்டி கழித்து விட்டேன், நான் தப்பித்து விட்டேன். அதே நேரத்தில் இன்றைக்கி பல நடிகர்கள் நடிகைகளை பார்த்தீங்கன்னா பல பேர் பல விதமாக உடல் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை ஊன்று கவனிச்சிங்கன்னா தெரியும். சில பேர் பக்கவாதம், சில பேர் கிட்னி ட்ரபிள்ஸு, சில பேர் வலிப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் சொல்லப்பட்டு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அவர்களெல்லாம் உற்றி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக கொக்கைன் பயன்படுத்திய ஒரு அந்த போதைப் பொருளின் பின் விளைவாகத்தான் இருக்கக்கூடும். அதாவது நீங்கள் கூகுள் மற்றபடி உங்களுக்கு தெரிந்த ஒரு சில டாக்டரோட கேட்டு பாருங்கள், கொக்கைன் பயன்படுத்தினால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டு பாருங்கள். மற்றபடி அந்த பாதிப்புகள்லாம் ஒவ்வொரு நடிகரும் டச் பண்ணியே பாருங்கள். கட்டாயமாக யார் யாரெல்லாம் அந்த கொக்கைன் பயன்படுத்தி இருப்பார்கள் அப்படிங்கிற கட்டாயம் அந்த உண்மை தெரிந்துவிடும் அப்படிங்கிறது நீங்கள் வெட்ட வெளிச்சமாகவே போட்டு உடைக்கிறார். அதை மட்டுமல்ல, இன்னும் பாடகி மற்றும் நடிகை சுசித்ரா ரொம்ப வெளிப்படையாகவே சொல்கிறார். அதாவது தமிழ் சினிமாவை விட ஹிந்தி சினிமாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த கொக்கைன் பயன்பாடு அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறார். கொக்கைன் அப்படின்னாலே மும்பையிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேட்டி அமைஞ்சிருக்கு. அவர் மீடியாவில் இருந்த பீப்புள். மேலும் அவர் சொல்கிறார், பாடகி மற்றும் நடிகையான சுசித்ரா, நான் மீடியாவில் ஒர்க் பண்ணவன். அந்த மீடியாவில் ஒர்க் பண்ணுறப்பயே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு வரும்.
திரைத்துறை சம்பந்தப்பட்ட வகையில் என்னென்ன நடிகர்கள் என்னென்ன நடிகர் இப்படிலாம் கொக்கைன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், போதை பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் போட்டு ஒரு ரிப்போர்ட்ஸ் வரும். அதையெல்லாம் வந்து எவ்வாறு சொல்லுவது என பலவீனமான ஆதாரங்களின் வெளிப்பாடு இருந்தாலுமே கூட அதை நாங்கள் போடாமல் விட்டு விடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பலவிதமான தன்மைகளை உண்மைகளை சொல்கிறார் இன்றைக்கி. அதே நேரத்தில் பொதுவாக கொக்கைன் அப்படின்னாலே இது வந்து ஹிந்தி சினிமாவில் இறக்குமதி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப போட்டு உடைச்சிடுறாரு. ஹிந்தியிலேருந்து இறக்குமதிங்க. இன்னும் சொல்லப்போனால் ஹிந்தி நடிகர் நடிகையெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த ஹிந்தி ஃபீல்டு சினிமாவில் இது வந்து சும்மா சாதாரணமாக பல்லு விளக்குற மாதிரி, டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி கொக்கைன் அப்படிங்கிறதையும் அன்னைக்கு போட்டு உடைக்கிறார். அதே நேரத்தில் இவர் சொல்லக்கூடிய பல விஷயங்களுக்கு வந்து என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதை நான் யாரிடம் சொல்லவும் மாட்டேன். தமிழ் சினிமாவில் எந்தெந்த நடிகர்கள்லாம் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற நான் உண்மையை நான் போட்டு உடைக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டு ஒரே வார்த்தை மீண்டும் சொல்கிறார். அதே தான், அதாவது எல்லோருமே அது எப்படிப்பட்ட நடிகையாக இருந்தாலும் சரி, அது நடிகர் ஸ்ரீகாந்த் ஆகட்டும், மற்றபடி நடிகர் கிருஷ்ணாவாகட்டும், இன்றைக்கி வந்து அவங்க பிடிபட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் கொக்கைன் உபயோகப்படுத்தினா சொல்லிட்டு ரத்தத்தை டெஸ்ட் பண்ண வகையில் உண்மையாக தெரிந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். நடிகர் கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பண்ண வகையில் பிளட்டில் ஒன்றுமே இல்லை, கொக்கைனே கிடையாது. ஆனால் அவருடைய ஒரு அக்கௌண்ட்டு, பேங்க் அக்கௌண்ட்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் கெவின் மற்ற ஒரு குறிப்பிட்ட நபர்கள்ட்ட வந்து இவர் கொக்கைனை வாங்கி இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு இவர் வந்து ஒரு சப்ளையராக இருந்திருக்கார். ஒரு மீடியேட்டர் மாதிரி, புரோக்கர் மாதிரி இருந்து பல கோடி சம்பாதிச்சிருப்பார் போல இருக்கு. அதன் அடிப்படையில் பல ஆதாரங்கள் கிடைச்சோன்னா அதன் அடிப்படையில் வந்து நடிகர் கிருஷ்ணா வந்து இன்னைக்கு கைது செய்திருக்கார். அதுவும் வந்து இன்னைக்கு ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருக்கார். அதுக்கு வந்து நீதிபதி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. அந்த ஜாமீன் மனுவில் நடிகர் கிருஷ்ணா வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அதாவது கெவினுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, கொக்கைனுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, மற்றபடி வந்து என்னை வந்து போலீஸார் வந்து டெஸ்ட்டு பண்ணாங்க, ரத்த மாதிரி எடுத்து டெஸ்ட்டு பண்ணாங்க, மற்ற அதில் எந்த எதுலையுமே கொக்கை நான் பயன்படுத்தி இருக்கின்றேன் அப்படிங்கிற எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடாக மற்றபடி வந்து என்னை பழிவாங்கக்கூடிய நோக்கத்தில் என்ன போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் வந்து எனக்கு வந்து ஜாமீன் வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் போட்டு ஒரு மனு நீதிமன்றத்தை மனு தாக்கல் பண்ணியிருக்கார். அது வரக்கூடிய 4-5 நாட்களுக்கு பின்னால் விசாரணைக்கு வரக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதன் அடிப்படையில் நடிகர் கிருஷ்ணாவுக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிறது. ஆனால் ஒன்று, வங்கி கணக்கில் ஆதாரம் இருக்குது. ஆமாம், கொக்கைன் வாங்கி பயன்படுத்தி விற்றிய வகையில், பிறருக்கு கொடுத்த வகையில் ஆதாரம் இருக்குது. யார் யாரிடம் கொடுத்தார். அதே நேரத்தில் கெவின் போன்ற ஆட்களை பிடிச்சி கேட்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் ஆதாரமாக வருவாங்க இல்லையா?
நான் எங்களால் அவருக்கு கொடுக்கப்பட்டது, நாங்கள் தான் கொடுத்தோம் எது சொல்லப்பட கெவின் போன்ற நபர்கள்ட்ட வந்து 9 விதமான போதைப் பொருள் வந்து போலீஸார் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, கைப்பற்றிருக்கிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு சூழல். அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழகத்தில் வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இன்னைக்கு கொக்கைன் மற்றும் மெத்தப்பட்டமைன் அப்படிங்கிற போதை, கஞ்சா போன்றவைகளாம் இன்னைக்கு வழங்கிட்டு புழங்கி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய செய்தி தான். ஆனால் பாடகி சுசித்ரா போன்றவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இதெல்லாம் வந்து சாதாரணங்க, ஒரே குட்டையில் எல்லா நடிகர் நடிகை ஒரே குட்டையில் ஊரில் மட்டும் தான் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தை. ஆமாம், அவர் வந்து பலவிதமான பேச்சுக்கள், சர்ச்சைகள், மற்ற சோர் தன் கணவனையே வந்து ஓரின சேர்க்கையாக சொல்லி போட்டு ஒதுக்கி வைத்தவர். 12 வருஷமாக அவரை கண்டுபிடிக்க முடியல சொல்லி போட்டு அவர் தன்னுடைய கணவனுக்கு விவாகரத்து கொடுத்தவர். மற்றபடி வந்து இப்போ சமீபத்தில் ரவிமோகன் ஆர்த்தி அவர்கள் விவாகரத்துக்கு தனுஷ் தான் காரணம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குண்டையும் போட்டவர். இன்னும் சில விஷயங்களில் வந்து அவர் சொன்னது பலவிதமான மறைமுக உண்மையாக பலவிதமான விஷயங்கள் இருந்தாலும் தன்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயத்தை சொல்லியிருக்கார். அதாவது நான் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் திருமணம் அதுக்கு பின்னால் நான் திருமணம் செய்யவில்லை, நான் சொன்னது பொய் அப்படின்னும் ஒப்புதல் கொடுத்தார். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது பாடகியான நடிகையான சுசித்ரா எந்த அளவுக்கு உண்மையை சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது போலீஸார் அவர்கிட்ட கூட விசாரித்தாங்கன்னா கட்டாயமாக அவர் பலவிதமாக உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறது அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்க முடியும். என்றாலும் கூட சந்தேகத்தின் அடிப்படையில் மற்றபடி வந்து அவர் சொல்லி சென்ற பேட்டி கொடுத்த அடிப்படையில் பாடகி சுசித்ரா நம்ம போலீஸ் வளையத்திற்குள் விசாரணை வளையத்திற்குள் வருவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவர் உண்மையை அப்பட்டமாக சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது இன்னும் சொல்ல போகிறார். அதாவது வந்து பலவிதமான இந்த மாதிரி போதைப் பொருள் கலாச்சாரத்துக்கு வந்து நடிகர்களோட மனைவிகளே காரணம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குண்டையும் போட்டிருக்காரு. அதாவது அந்த காலத்துலலாம் வந்து நடிகைகள் வந்து தன்னுடைய கணவன் மிகப்பெரிய ஒரு போதை நோயாளியாக இருப்பான், அதை வந்து அந்த நடிகைகள் வந்து தன்னுடைய கணவனை வந்து போதையிலிருந்து காப்பாற்றிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. நடிகைகள் என்ன எப்படி இருக்கிறாங்களோ இல்லையோ, மற்றபடி நடிகர்கள் சம்பந்தப்பட்ட வகையில் அவருடைய மனைவிகளே வந்து தன் கணவன் என்றும் பாராமல் அவர்களுக்கு போதை மற்ற சோன்ஸ் எல்லாத்தையும் ஊற்றி கொடுக்குறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு வச்சிருக்கார். ஆமாம், உண்மையிலே அவருடைய பேச்சுக்கள் சில விஷயங்களில் ஆமாம் வேறு விதமாக தெரிந்தாலும் பல விஷயங்கள் அவர் ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப கண்கூடாகத்தான் பல விதமாக பார்க்கக்கூடிய சூழல். அதன் அடிப்படையில் இன்றைய நடிகர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையானதுக்கு அவருடைய மனைவியே காரணம் அப்படிங்கிறது உண்மையிலே எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை வரும் காலங்களில் நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் இவர் மூலமாக ஏகப்பட்ட உண்மைகள் கொக்கைன் சம்பந்தப்பட்ட வகையில், போதை சம்பந்தப்பட்ட வகையில், திரைத்துறை சம்பந்தப்பட்ட வகையில் பலவிதமான உண்மைகள் வந்திருக்கிறது. உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். அதற்கு வந்த வகையில் பல உண்மைகளை சொன்ன சுசித்ராவுக்கு நாம் நன்றியை சொல்லலாம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.